வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களை நம்ம சேனல் Good Heart Good Health வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து தலைவர் 166, அதை பற்றி ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி முருகதாஸ், ஏஆர் முருகதாஸை பற்றி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ஹீரோவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து திரைக்கதை அமைக்கிறதுல வந்து அவர் ஒரு வல்லவர். அதுக்கு எக்ஸாம்பிள் அவருடைய படங்களில் வந்து இரண்டு படங்கள் வந்து உச்சம்னு சொல்லலாம். ஒன்று வந்து விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த ரமணா, இன்னொன்று விஜயோட நடிப்பில் வெளிவந்த துப்பாக்கி. இந்த இரண்டு படங்களில் வந்து முதல் படம் ரமணாவை பற்றி பார்க்கும்பொழுது ஒரு ப்ரொஃபஸர் நாட்டில் நடக்கிற அநியாயங்களை எப்படி தட்டி கேட்குறாரு, ஊழலை ஒழிக்கிறதுக்கு எப்படி திட்டமிட்டு வெற்றி பெறுறாரு, இதுதான் அந்த படத்தினுடைய மையக்கரு. அதேமாரி இன்னொரு படம் விஜயின் துப்பாக்கியை பார்க்கும்பொழுது அந்த ஸ்லீப்பர் செல்ஸ் அப்படிங்கிறவங்களை வந்து எப்படி ஒரு இராணுவ வீரர், விடுமுறையில் வந்த இராணுவ வீரர் வந்து எப்படி அதை அழிக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பார். இந்த இரண்டு படங்களிலும் கதை, திரைக்கதை ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம நினைக்காத மாதிரி ட்விஸ்ட் பண்ணி சூப்பர்வாக பண்ணியிருப்பார் இந்த இரண்டு படங்களும். இப்போ தலைவரை வச்சு இவர் இயக்கும் படமும் இதே மாதிரி அநீதியை அழிக்கும் கதை தான். இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற விஷயம். அதாவது அநீதியை அழிக்க போகிறார் சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்கள். இப்போ இந்த படத்தில் எந்த கெட்டப் எடுத்து பண்ணுறாரு அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட இரண்டு வேடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பிரதானமான வேடம் என்னென்னா, காவல்துறை அதிகாரியாக சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்கள் இந்த படத்தில் மிரட்ட இருக்கிறார். மிரட்ட இருக்கிறாருங்கிறத விட சமூகத்தை சீர்திருத்த இருக்கின்றார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல் பிரகாரம் இந்த படம் மும்பை பின்னணியில் இல்லை மும்பையில் படம் வந்து படமாக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ துப்பாக்கி படம் பார்த்திங்கன்னா கூட அதுவும் மும்பையில் தான் மோஸ்ட்லி அந்த படத்தை ஷூட் பண்ணாங்க. இப்போ தலைவர் 166 மும்பை பேக்ரவுண்டில் தான் படத்தை வந்து எடுக்க போகிறதா நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. அடுத்தது போலீஸ் அதிகாரி. இப்போ இந்த போலீஸ் அதிகாரி வேடத்தில் வந்து ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு. அதாவது இந்த இதே மாதிரி தான் பேட்டை படம் அனௌன்ஸ் ஆன உடனே சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்கள் ஹாஸ்டல் வார்டனாக நடிக்கிறாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களும் வெளியில் வந்துச்சு. அதே மாதிரி தான் படத்தில் பார்க்கும்போது ஹாஸ்டல் வார்டனாக தான் இருந்திருந்தார். ஆனாலும் ஒரு சில நிறைய சுவாரஸ்யங்கள் உள்ளே இருந்தது இல்லையா? அதேமாதிரி இப்போ காவல்துறை அதிகாரிங்கிறாங்க, அதில் நிறைய சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. காவல்துறை அதிகாரின்ன உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்னென்னா, சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்கள் வந்து காவல்துறை அதிகாரிக்கே ஒரு இலக்கணம் வகுத்திருப்பார் ஒரு படத்தில். என்ன படம்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், மூன்று முகம். அதுலேயும் அந்த அலெக்ஸ் பாண்டியன் அப்படிங்கிற அந்த ஒரு போர்ஷன் படத்தில் ரொம்ப பெரிய போர்ஷன்லாம் கிடையாது, ஒரு குறுகிய போர்ஷனில் தான் அதில் வருவார். இருந்தாலும் ஒவ்வொரு சீன்லேயும் சும்மா தெறிக்க விட்டுருப்பார், ஒவ்வொரு வசனத்தையும் மிரட்டி எடுத்திருப்பார். அதே மாதிரி இந்த படத்தின் காவல் அதிகாரி எப்படியெல்லாம் மிரட்ட போகிறாரு, எப்படி சமூகத்தை சீர்திருத்த போகிறாரு, அந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்குது.
உங்களை மாதிரியே தான் நானும் thalaivar 166, அதாவது சமூக சீர்திருத்த காவல் அதிகாரிக்காக காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.